இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருநீர் பிரசாதத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சீவினி புல் வந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாபாவோட திருமேனியிலேருந்து வந்த விபூதியும் அந்த அவரோட திருமேனியிலேருந்து வந்த இந்த சஞ்சீவினி புல் இது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சோம்னு சொன்னோம்னா அது நார்மலாக சுழலாதுக்கா. இது நீங்கள் ஹோல்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க, சுழலாது.
ஓகே,
அதுவே தண்ணி தண்ணி கொஞ்சம் தாங்கண்ணா.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
தண்ணியில நீங்க நினைச்சிட்டு நேரா தண்ணியில நினைச்சு நேரா பிடிங்கக்கா. நேரா பிடிச்சிங்கன்னா அது ரெண்டுமே பின்னும், பாம்பு பின்னுற மாதிரி பின்னும்.
வாவ்,
அதனால இதுக்கு வந்து நாக சஞ்சீவினி அப்படின்னு இதுக்கு பேரு. இந்த ஆமா, பின்னு பாம்பு எப்படி பின்னுமோ அதே மாதிரி பின்னிக்கும்.
வா, ஒண்ணு ஒண்ணு எப்படி பின்னுது பாருங்களேன்.
அது மட்டும் இல்லாம எட்டு திக்குக்கும் இதை சுழல்றதுனால எட்டு திக்குக்கு இருக்கக்கூடிய நல்ல வைப்ரேஷனை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும்.
சூப்பர். ஓகே,
சஞ்சீவினி அப்படின்னா சிரஞ்சீவி அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் இந்த பாபாவோட திருநீர்லயே போட்டு நம்ம கொடுக்குறோம். இது பாபா திருமேனியில இருந்து கொட்டின விபூதி. இது வந்து பாத்தீங்கன்னா பாபா வரும்போது நமக்கு கிடைச்ச ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு பொருள். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா முறுக்கி இருக்குல்லக்கா, இதுல போடுங்களேன்.
ம்
வைங்க, இப்படி வைங்க வைங்க.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா அதே பிரியும் பாருங்க. ஸோ இது தண்ணீர் பட்டா உயிர் வரும்ன்றதுனால இதுக்கு பேர் நித்திய சஞ்சீவினின்னு பேரு.
ஓகே, சஞ்சீவினி.
நித்தியமா வந்து பாத்தீங்கன்னா சஞ்சீவினி இருக்கும். ஸோ நம்ம உடம்புல வந்து தண்ணீர் சத்து அதிகமா இருக்கு அப்படின்னும் பொழுது இதோட தன்மை வந்து பாசிட்டிவ் வைப்ஸை எடுத்து தரும்.
ஓகே.
எப்படி வந்து நம்ம ஸ்படிகம் வந்து எல்லா நல்ல சக்தியில கிரகிச்சு தரும்னு நம்ம சொல்றோமோ அதே போலதான் இந்த சஞ்சீவினி பொருள் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல வியாபாரம் அபிவிருத்தி பண்ணி கொடுக்கறது எல்லாமே கொடுக்கும்.
ம்
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா நம்ம கோயிலுக்கு வந்தா ஒரு சிறு தட்சணை வாங்கிட்டு தான் இதை கொடுக்குறோம்.
ம்
ஆனா இந்த வீடியோ பாக்குறவங்க அந்த கமெண்ட்ல யார் அந்த நடிகை அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரசாதம் இலவசமா நம்ம வந்து கொடுக்கணும்.
அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த அருட்பிரசாதம் முற்றிலும் இலவசம். இப்போ இன்னைக்கு வந்து சண்டே, ஞாயிற்றுக்கிழமை இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த நடிகை யார் அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் தெரியுது இல்லையா, seven two double nine five zero five zero four seven. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அந்த நடிகை யாரு அப்படின்ற நேம் பிளஸ் உங்களோட பேரு, உங்க ஃபோன் நம்பர் இதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நாளைய தினம், அது மட்டும் இல்லைங்க, நாளைக்கு அந்த நடிகை யார், திங்கக்கிழமை காலையில பத்தரை மணிக்கு அந்த வீடியோ, ஃபுல் வீடியோ அந்த நடிகை வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய முழு பதிவு வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அந்த முழு பதிவையும் பார்த்துட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, அந்த பதிவை வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒரு லைக் போட்டுட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட இந்த நம்பருக்கு வந்து நீங்க ஷேர் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அற்புதமான அருட்பிரசாதம். இது மட்டும் இல்லைங்க, அந்த இன்னொரு பொக்கிஷம் கொடுக்குறோம் இல்ல ஜி.
அது வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே கேட்பாங்க, உங்க வீட்டுல ஒரு குண்டு மணி கூட இல்லையா அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணுவாங்க. நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த குன்றின் மணி வந்து தேடி இருக்கும். அந்த குன்றின் மணி வந்து நம்ம இடத்துல பூஜை பண்ணப்பட்டது.
ஓகே,
ஸோ அந்த குன்றின் மணியும் நம்ம வந்து கொடுக்குறோம்.
ஒரு குந்துமணி நகை கூட இல்லையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, இந்த குன்றின் மணி உங்க இல்லத்துக்கு வந்தது, அதுவும் பூஜிக்கப்பட்ட இந்த குன்றின் மணி உங்க வீட்டுக்கு வந்தது அப்படின்னா செல்வ வளம் பெருகும். அதே மாதிரி பாபாவோட திருமேனிலேருந்து வரக்கூடிய விபூதி வரப்போகுது, அற்புத சஞ்சீவினி வேர் வரப்போகுது. இந்த மூன்று பொக்கிஷமும் உங்களுக்கு வேணும்னா அந்த நடிகை யாருன்னு கண்டுபிடிங்க. நாளைய தினம் அந்த நடிகை யாருன்ற அந்த ஃபுல் வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு அதுல இருந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, நடுவுல இருந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து லைக் பண்ணிட்டு அதை ஷேர் பண்ணுங்க இந்த நம்பருக்கு. பண்ணீங்கன்னா இது மூன்று பொருட்களும் முற்றிலும் இலவசமாக எல்லாருக்கும் உங்களுக்கு கிடைக்கும். கடைக்கு நேர்ல வந்து இதை நீங்க வாங்கிட்டு போயிடலாம். அந்த ஸ்கிரீன்ஷாட்டை இங்க வந்து காமிச்சிட்டு நீங்க அழகா வாங்கிக்கலாம். இன்கேஸ் என்னால கடைக்கு நேர்ல வர முடியல, பட் நான் அந்த நடிகையை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றவங்க, வெளியூர்ல வெளி மாநிலத்துல இருக்கிறேன் அப்படின்றவங்க அதுக்கான கொரியர் சார்ஜ் மட்டும் பண்ணிட்டு இந்த மூன்று பொருட்களையும் நீங்க அழகா வாங்கிக்கலாம். மூன்று பொருட்களுக்கு பணம் கிடையாது, முற்றிலும் இலவசம். நடிகையை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு மட்டும் கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க பே பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த கொரியர் சார்ஜ் கூட கம்பல்ஷன் கிடையாது. நீங்க சிருஷ்டி ஒளிக்கு நேர்ல வந்து இது மூன்று பொக்கிஷத்தையும் அழகா நீங்க இங்க அம்பாள் கிட்ட பூஜை பண்ணி வாங்கிட்டு போயிடலாம். எதுவுமே பைசா எதுவும் கிடையாது. இல்ல என்னால நேர்ல வர முடியலன்ற அந்த மாதிரி பட்சத்துல மட்டும் சொல்றவங்க மட்டும் கொரியர் சார்ஜ் பே பண்ணி வாங்கிக்கோங்க. பட் அந்த நடிகையை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு மட்டுமே.
ஸோ இது எதனால இந்த மாதிரி நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகை கண்டுபிடிக்கிறதுக்காக இல்லைங்க. இந்த பிரசாதம் வந்து சிருஷ்டி ஒளியை யார் ஆத்மாத்மா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, யார் வந்து தொடர்ந்து அவங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பொருட்களை, ஏன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம். அப்போ ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தரோட பேசி கம்யூனிகேஷன் அப்படின்றது இருக்கணும் இல்லையா? அந்த கம்யூனிகேஷன் இருக்கிறவங்களுக்கு மட்டும் எவ்வளவு கோடி ரூபாய் கொடுத்தா கூட கிடைக்காத அருள் பிரசாதங்க இது. பாபாவோட திருமேனில இருந்து பாபா வாழுங்காலத்துல ஊதிய கொடுத்தா நிறைய விஷயங்களை சரி பண்ணாரு. அதே போல சுயம்பு மூர்த்தியா நமக்கு வந்த பாபாவோட அந்த திருநீர் பிரசாதமும் அவரோட திருமேனியில இருந்த, அதனாலதான் அது வந்து ரோமம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரோமம்னா முடி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மூலிகையிலால செய்யப்பட்ட முடின்னு சொல்லுவாங்க சித்தர்கள் குறிப்பில. சோ இதோட தன்மை என்னன்னா எட்டு திக்குக்கு சுழலக்கூடியது. பாம்பு பின்றதுனால இது பாம்பு எப்படி பின்னிக்குமோ அது மாதிரி இது பின்னிக்கும். அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நாகதோஷம், நாகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லத்துல ஏதாவது குறைகள் இருந்தா அது எல்லாத்தையும் நிறைய மாத்தக்கூடியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட வியாதிக்கும் ஒரு அருமருந்தா இருக்கக்கூடிய அவ்வளோ வேல்யூபிளான பொருள். இதுக்கு எவ்வளவு ரூபாய் கொடுத்தாலும் ஈடாகாது. ஆனா இந்த நம்ம சிருஷ்டி ஒளி சொந்தங்களுக்கு மட்டும் இலவசமா இதை கொடுக்க போறோம். எதனாலனா ஞாயிற்றுக்கிழமை நீங்க கண்டுபிடிச்சிட போறீங்க, திங்கக்கிழமை காலையில அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து லைக் போட்டு போறீங்க. ஸோ எடுத்துட்டு வந்து ஸ்கிரீன்ஷாட் நேர்ல காட்டினீங்கன்னா இலவசமா மூணு பொருளையும் எடுத்துட்டு போகலாம். இல்ல எனக்கு வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரி அக்கா சொன்ன மாதிரி நீங்க வெளியூர்ல இருக்கேன் இல்ல வர முடியாத சூழ்நிலை, ஆனா நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா அந்த seven two double nine five zero five zero four seven அந்த நம்பருக்கு நீங்க ஷேர் பண்ணிட்டு உங்களோட அந்த கொரியர் சார்ஜ் எந்த ஊரோ அந்த கொரியர் சார்ஜை நீங்க பே பண்ணிட்டு இதை வாங்கிக்கலாம்.
இது வந்து குரு காளி மாதாஜி அம்மா அவங்களே அவங்க கைகளால பூஜை பண்ணி கொடுத்திருக்காங்க. ஸோ அற்புதமான இந்த பிரசாதத்தை வாங்க யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்டிருக்கோம். ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. ரெண்டே நாள் தான், ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ரெண்டு நாள்ல உங்களுக்கு இந்த அருட்பிரசாதம் உங்க இல்லம் தேடி வருவதற்காக தயாரா இருக்கு, பூஜிக்கப்பட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே ஆன்சர் சொல்லிடுங்க. நாளைக்கு ஸ்கிரீன்ஷாட்டும் லைக்கும் அனுப்புங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொடுக்கணும் அப்படின்னும் பொழுது கம்மியாலாம் கொடுக்கல பாருங்க, அதிகமா தான் அந்த விபூதி இருக்கு. பாபாவோட திருமேனியில இருந்து வந்த விபூதி அதிகமா இருக்கு. அதே மாதிரி ஒரு புல்லு கொடுக்கல பாருங்க, ரெண்டு புல்லு கொடுத்துருக்கோம்.
ரெண்டு
கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரி கொடுத்துருக்கோம். குன்றின் மணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணு கொடுக்க போறோம்.
இதுல ஒரே ஒரு குன்றின் மணி உங்களுக்கு வந்துடும். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ இமீடியட்டா உடனே ஆன்சர் சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட சிருஷ்டி ஒளியிலேருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.